அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. என் அப்பன் முருகன் கேட்டவருக்கு கேட்ட வரத்தை விட அதிகமாகவே அள்ளி கொடுப்பாராம். எப்படி அள்ளி அள்ளி கொடுப்பாராம். அவர் அவருடைய 12 கைகளில் அள்ளி கொடுக்க ரெடியாக தான் இருக்காரு, அவர் தயாராக தான் இருக்காரு. ஆனால் அதை வாங்குறதுக்கு நமக்கு இந்த 2 கைகள் பத்தாதாம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் இல்லையா? அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன். சரி, அவர்தான் வள்ளல்னா அவர் பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வள்ளியாச்சு. இவர் ஒன்று கொடுத்தாருன்னா அவங்க ரெண்டா கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படி வள்ளலும் வள்ளியும் சேர்ந்து நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்க தயாராக இருக்காங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவங்கள மனதார ஒரு நொடியாவது ஒரு கணமாவது என் அப்பன் முருகப்பெருமானை நினைக்கணும். நினைக்கணும். எப்படி நினைக்கணும்? முருகா எனக்கு சொத்தை கொடுப்பா, முருகா எனக்கு செல்வத்தை கொடுப்பா, எனக்கு இந்த பிரச்சனையை போக்குப்பா, அந்த பிரச்சனையை போக்குப்பா, இந்த வழியை கொடுப்பா, அந்த வழியை அடைப்பா அப்படின்னா கிடையவே கிடையாது. எப்படி நினைக்க வேண்டும் தெரியுமா? என் அப்பன் முருகப்பெருமான உள்ளம் முருகி கண்ணீர் பெருக. எப்படி உள்ளம் முருகி கண்ணீர் பெருக நினைக்கணும். எந்த இடத்தில் உள்ளம் முருகுதோ அந்த இடத்தில் கண்ணீர் பெருகும். அப்படி உள்ளம் முருகி கண்ணீர் பெருக என் அப்பா முருகா என்ன உன் அடியாரா ஏத்துக்கோப்பா, மெய்த்தொண்டனா ஏத்துக்கோப்பா என்று கூறி எவன் ஒருவன் முருகப்பெருமானின் பாதத்தில் சரணாகதி அடைகிறானோ, நீ என்ன வேணா கொடுப்பா, நான் ஏத்துக்கிறேன், என்னைய உங்க அடிமையா ஏற்றுக்கோ, உங்களுடைய அடியாரா ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு எவன் ஒருவன் முருகப்பெருமானின் பாதத்தில் சரணாகதி அடைந்து திருப்புகழ் பாடலை பாடுகிறாரோ அவருக்கு முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பாராம். எப்படி அள்ளி அள்ளி கொடுப்பாராம்? அவரால் அள்ள முடியாத அளவிற்கு. நன்றி. ஓம் முருகா.
சரவணபவாய.